உங்கள் பிரச்சனையெல்லாம் உடனடியாக குறையணும், ஒரு ஐம்பது பர்சன்டாவது உடனே குறைஞ்சிடணும், எனக்கு உடனடியாக இதுலேருந்து ரிலீஃப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு வந்து ஒரு சுலபமான தாந்திரிக பரிகாரம் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நடக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு இதில் இருக்கும். நீங்கள் வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடவே வேண்டாம், தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக பரி சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவீங்க. அதுலேயும் முடியலைன்னா நான் ஆன்மீக பொருட்கள் தரேன், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள். அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். எதுக்குமே நீங்கள் பயப்படவே வேண்டாம். இதை தவிர நான் வந்து என்கிட்ட HERBAL PRODUCTS இருக்குது, BEAUTY TIPS நிறையா போட்டிருக்கேன். எல்லாமே நீங்கள் பாருங்கள். பார்த்து வந்து என்னுடைய இதுலேருந்து சேனல்லேருந்து நீங்கள் பலனடைங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? அதாவது என்ன பண்ணுங்கனாக்கா, ஏதாவது உங்கள் பிரச்சனையெல்லாம் உடனடியாக தீர்ந்துடணும், எது ஐம்பது பர்சன்டாவது எனக்கு ரிலீஃப் வேணும் இமீடியட்டாக அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை பண்ணுற அறை இல்லைன்னா ப்ரேயர் பண்ணுற இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு நாள் வந்து உட்கார்ந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. சொம்புனாக்கா பித்தளை சொம்பாக இருக்கலாம், செம்பு சொம்பாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து நல்ல ஒரு சுத்தமான தண்ணியை எடுத்துக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், பச்சைக்கற்பூரம், வேறு ஏதாவது உங்ககிட்ட வாசனை பொருட்கள் ஜவ்வாது எது இருந்தாலும் அதில் போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த சொம்பை வந்து நீங்கள் அந்த ப்ரேயருக்கு இருக்கிற இடத்துல வச்சுட்டு உங்களுக்கு உங்களுடைய இம்மீடியட் தலையாய பிரச்சனை உங்களுக்கு என்ன இருக்குது, அது உடனடியாக தீரணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையை வந்து இம்மீடியட்டாக தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ணி அது வந்து முதல் நாள் நைட்டு நீங்கள் அங்கே ப்ரேயர் பண்ணி வைக்கிறீங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் நாள் காலம்புரை எழுந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, முடிஞ்சால் காலம்புரை பிரம்ம முகூர்த்தம் டைமில் பண்ணுங்கள். எந்த மதத்தினரும் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சொம்பு தண்ணியை ஒன்று வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஹிந்துஸாக இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது விக்கிரகம் இருந்தால் அதுக்கு அபிஷேகம் மாதிரி பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து வேறு மதத்தினராக இருந்தீங்கன்னா அந்த வேண்டி இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு திருப்பி நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து வீடு முழுக்க தெளித்து விட்டு வாசல்லையும் தெளித்து விடுங்க. இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு அடுத்த நாளே அடுத்த அது பண்ணின அப்போவே வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதை நீங்கள் உடனடியாக பார்க்கலாம். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு வந்து உடனடியாக உங்களை வெளியில் வரவழைக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் செஞ்சு பாருங்கள். இது நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது நல்லா இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எல்லாருமே வந்து அவங்கவுங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருட்கள் தேவையாக இருந்ததுன்னா, HERBAL PRODUCTS ஓ ஆன்மீக பொருட்களோ தேவையாக இருந்ததுன்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.